வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் web Tamil Nanban. இன்றைக்கி நான் பார்க்க போகிறது முக்கூடற்பள்ளு என்கிற சிற்றிலக்கியத்திலிருந்து ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பள்ளு என்கிற இலக்கியம் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இது விவசாயிகள், அதாவது உழவர்களை பற்றி பாடக்கூடிய பாடலாக அமைஞ்சிருக்கு. இயற்கை வளம் மற்றும் விவசாயிகளுடைய நிலை, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவங்க சுற்றி இருக்கக்கூடிய சமூக வாழ்க்கை, இது எல்லாத்தையும் பிரதிபலிக்கக்கூடிய அற்புதமான இலக்கியமாக, பண்டைய தமிழர்களுடைய வாழ்க்கை முறையை சொல்லக்கூடிய இலக்கியமாக அமைஞ்சிருக்கிறது தான் பள்ளு அப்படின்ற இலக்கியம். இதில் குறிப்பிடத்தக்க ஒரு நூல் பார்த்திங்கன்னா முக்கூடற்பள்ளு என்கிற நூல். இதனுடைய ஆசிரியர் யாருன்னு தெரியல, இருந்தாலும் இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பாட்டுமே ரொம்ப சிறந்த பாடல்களாக அமைஞ்சிருக்கு. எளிமையாக படித்து புரிஞ்சுக்கிற மாதிரியான பாடல்களாக தான் இதில் நம்ம பாடல்களை பார்க்குறோம். இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு பாட்டும் ரொம்ப சாதாரணமான ஒரு பாட்டு தான். இருந்தாலும் கூட சாதாரணமானதையும் எவ்வளோ அழகாக அந்த காலத்தில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இந்த பாட்டுடைய மையக்கருத்து என்ன அப்படின்னா, மழை பெய்ய போகுது, அந்த மழை பெய்யறதுக்கு என்னெல்லாம் அறிகுறிகள் இருக்குது. ஒரு படத்தில் சொல்லுவாங்களே, பேய் வர்றதுக்கு இந்த மாதிரி அறிகுறியெல்லாம் இருக்குன்ட்டு, அந்த மாதிரி மழை வர்றதுக்கு என்னெல்லாம் அறிகுறி இருக்குது அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. நமக்கே தெரியும், வானம் வந்து கருமேகங்களால் சூழப்பட்டு இருந்தது, நல்லா காத்தடிக்குது அப்படின்னா மழை வரும்ன்ட்டு ரொம்ப எளிமையாக நம்ம சொல்கிறோம். அதை கவிதையில் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்றதான் பாட்டு. வாங்க பாட்டு பார்க்கலாம். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே, போச்சு திருமாலழகர் கேற்றமாம் பண்ணை, சேரி புள்ளி பள்ளர் ஆடி பாடி துள்ளி கொள்வோமே. இந்த பாட்டில் தொடக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி அப்படின்றாங்க. நாளைக்கு ஆற்றுல வெள்ளம் வரப்போகுதுன்றாங்க. எவ்வளோ அதிசயமான ஒரு செய்தி பாருங்கள். இன்றைக்கி அறிவியல் வளர்ந்துருச்சு, பல நவீன கருவிகளை வச்சும் கூட இத்தனை சென்டிமீட்டர் மழை இங்கே பெய்யுன்றதை நம்மளால் கணிக்கவே முடியல. லேசாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் சொல்லுவாங்க. அன்னைக்கு பார்த்தா மழை அடித்து வெளுத்து வாங்கும், வெள்ளமாக போகும். அப்போ நம்மளால் வந்து கணிக்கவே முடியல. எவ்வளவு நவீன கருவிகள்லாம் வந்தாச்சு, இருந்தாலும் கூட இத்தனை சென்டிமீட்டர் மழை பெய்யும், இந்த இடத்துல வெள்ளம் வரும் அப்படின்றத நம்மளால் கணிக்க முடியல. ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய தமிழர்கள் மழை வரப்போகுது அப்படின்றத சொல்கிறாங்க. வெறுமனே மழை வரலை, ஆற்றில் வெள்ளம் வரக்கூடிய அளவுக்கு மழை வரப்போகுது அப்படின்றத கணிச்சு சொல்கிறாங்க. எப்படி கணிக்கிறாங்க? மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே அப்படின்றாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மலையாள மின்னல், அதாவது கேரளா மலையாளம் மொழி பேசக்கூடிய அந்த கேரளா பக்கமும் பயங்கரமாக மின்னல் மின்னுது. இன்னொரு பக்கம் ஈழத்து பக்கமும் பயங்கரமாக மின்னல் மின்னுது. அப்போ இருபுறமும் மின்னக்கூடிய மின்னல் அதி கனமழை வரப்போகுதுன்றதை காட்டுது அப்படின்றத தமிழர்கள் கணிச்சு சொல்லியிருக்காங்க. அதாவது மலையாள மொழி பேசக்கூடிய மக்கள் வாழக்கூடிய மேற்கு புறத்திலிருந்தும் பயங்கரமாக மின்னல் மின்னுகிறது, ஈழம் என்று சொல்லக்கூடிய தெற்கு புறமிருந்தும் பயங்கரமாக மின்னல் மின்னுது. அதாவது தென்மேற்கு பருவமழை தொடங்க போது அதற்கான அடையாளமாகத்தான் இருபுறமும் மின்னல் வெட்டி கொண்டிருக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு சொல்கிறாங்க, பயங்கரமாக மழை வரப்போகுதுன்ட்டு. அது மட்டும் அறிகுறி கிடையாது, பயங்கரமான மழை வர்றதுக்கு இன்னும் என்னெல்லாம் அறிகுறி இருக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள். நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே அப்படின்றாங்க. இன்றைக்கி மட்டும் கிடையாது, நேற்றிருந்தே காற்று பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த காற்றினுடைய வேகம் எப்படி இருக்குது அப்படின்றத வார்த்தைகளாக நம்மளால் சொல்ல முடியலை. எதை எதையோ வந்து நம்ம யோசிக்கிறோம், இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இவ்வளோ வேகத்தில் இருக்குது. இன்றைக்கி நம்ம 60 கிலோமீட்டர் வேகம், 70 கிலோமீட்டர் வேகம்னு சொல்கிறோம். அன்றைக்கு இருந்த கிராமத்து மக்களுக்கு அந்த கிலோமீட்டர் வேகம்லாம் தெரியாது. அதனால் அவங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு அவங்க சொல்கிறாங்க. இந்த காற்று எப்படி அடிக்குதான், கொம்பூதுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டிலையும் கேரளாலையும் பல இடங்களில் வந்து கொம்பூதுதல் அப்படின்ற ஒரு வாத்திய இசை பற்றி ஒரு அறிமுகம் வந்து இருக்கும். இன்றைய தலைமுறைக்கு அது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை தான். அதனுடைய படம் நான் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த கொம்புன்றது எஸ் வடிவத்தில் அல்லது சி வடிவத்தில் வந்து அமைஞ்சிருக்கும். இரு பகுதிகளை உடையதாக அந்த வாத்தியம் அமைச்சிருக்கும். ரொம்ப இனிமையான ஒளி தரக்கூடிய வாத்தியம் அது. நல்லா மூச்சு பிடிச்சி உள்ளேருந்து காற்று எடுத்து ஊதுனாதான் அந்த கொம்பு ஊத முடியும். அப்படி அந்த கொம்பு ஊதுனா யானை பயங்கரமாக சத்தமிடுவது போல அந்த சத்தத்தை தரக்கூடியதாக அந்த கொம்பு இருக்குமா, கொம்பிலிருந்து வரக்கூடிய அந்த ஒளி. அப்படிப்பட்ட அந்த கொம்பு ஊதினால் எப்படி இருக்குமா, அந்த சத்தம் அதிர்ந்து கொண்டே இருக்குமா. ஒரு முறை வரக்கூடிய சத்தத்தோடு நின்றாதான் ஒரு அதிர்வை கொடுக்குமா. அதுபோல இந்த காற்றானது எப்படி அடிக்குதான், கொம்பூதினால் எப்படி சத்தம் அதிர்ந்து கொண்டே இருக்குமோ அதுபோல 2 நாட்களாக இந்த காற்று பயங்கரமான சத்தத்தோடு ஒலித்து கொண்டே இருக்கிறது. அந்த கொம்புலேருந்து எப்படி சத்தம் வருமா, உயின்னு ஒரு சவுண்டு வருமா. அந்த மாதிரி உயின்னு ஒரு சவுண்டோட அந்த காற்று வீசிக்கொண்டே இருக்கிறது. அந்த அந்த சவுண்டு என்ன சொல்லுது அப்படின்னா, பயங்கரமான மழை வரப்போகுதுன்னு சொல்லுது. அதுவும் நேற்றும் இன்றும் அப்படின்னால 2 நாட்களும் தொடர்ந்து அதே சத்தத்தோடு காற்றடிக்குதுன்னா பயங்கரமான மழை வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்ட்டு தமிழர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, வேற என்ன அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா, கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே அப்படின்னா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தவளை இருக்கு இல்லையா, தவளை சத்தமிடுகிறது. அதுவும் அந்த சொறி தவளை எப்படி சத்தமிடுதான், யாரையோ கூப்பிடுறது போல இருக்கான்.
அது அதற்கான காலகட்டம், அதாவது தன்னுடைய இனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மழைக்காலம் அந்த தவளைகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக இருக்குது. அதனால் அந்த தவளைகள்லாம் என்ன பண்ணுது, தன்னுடைய எதிர்பாலினத்தை அழைப்பதாக அந்த சத்தம் அமைஞ்சிருக்கு. அதனால் இதுவும் எதை காட்டுதுன்னா மழைக்காலம் வரப்போகுது அப்படின்றத அந்த தவளையினுடைய சத்தம் காட்டுகிறது. எங்கே இருக்கக்கூடிய தவளை அப்படின்னா கேணி அப்படின்றாங்க. பொதுவாக பழங்காலத்தில் கேணி அப்படின்றது ஒரு பகுதிகளில் கிணற்றை குறிக்கும், இன்னும் சில பகுதிகளில் குளத்தை குறிக்கும். இங்கே நம்ம குளங்கள் ஓரமாக இருக்கக்கூடிய தவளைகள் நம்ம எடுத்துக்கிறோம். அந்த தவளைகள் சத்தமிடுகின்றன, எதையோ யாரையோ கூப்பிடுகின்றன. அப்படி அழைப்பது போல இருக்கக்கூடிய அந்த சத்தம் பயங்கரமான மழை வரப்போவதை, மழை வெள்ளம் வரப்போவதை காட்டுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேற என்ன அறிகுறி அப்படின்னா, சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே அப்படின்னு எழுதுகிறார். அதாவது வயல்களில் வயல் சேற்றில் அதே மாதிரி அங்கே சுற்றி இருக்கக்கூடிய சேற்று பகுதிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த நண்டு என்ன பண்ணுது, வலை தோண்டிக்கிட்டு அதுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுது, அவசர அவசரமாக அந்த வலையை அடைக்குதான். ஏன் அந்த வலையை அடைக்குதுன்னா, பயங்கரமான மழை வரப்போகுது, மழை வந்தால் தண்ணி வரும், தண்ணி வந்தால் வலைக்குள்ளே தண்ணி வந்துடும், வாழ்வாதாரம் போயிடும், அதனால் நம்ம பாதுகாப்பாக இருந்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த நண்டு என்ன பண்ணுதான், தன்னுடைய வலையை சேறு கொண்டு அடைத்து விடுகிறது அப்படின்னு சொல்லி எவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது பாருங்கள். நம்ம தான் நினைக்கிறோம் நம்ம ஆறு அறிவு, நம்ம பயங்கரமாக யோசிக்கிறோம் அப்படின்ட்டு. ஆனால் நாம் தான் என்ன பண்ணுறோம், மழையை கணிக்க முடியாமல் மழை வெள்ளம் வந்த பிறகு குடி தண்ணீருக்காகவும் உணவுப் பொருளுக்காகவும் தேடி அலையிறோம். யாராவது ஏதாவது ஹெலிகாப்டர்லேருந்து போட மாட்டாங்களான்னு காத்திருக்கிற காலமாக மாறிவிட்டது. ஆனால் நம் முன்னெச்சரிக்கை இல்லை, சரிங்களா? ஒரு சாதாரண மழைக்கு கூட நம்மளால் வந்து ஒரு உணவுப் பொருளை சேகரித்து வச்சு ஒரு பாதுகாப்பாக இருக்க முடியல. ஆனால் நம்ம ரொம்ப சாதாரணமாக பார்க்கக்கூடிய நண்டு நம்ம அளவுக்கு அறிவு கிடையாது தான். ஆனால் அந்த நண்டு என்ன பண்ணுதான், இன்னும் வரலை, இவ்வளவு மழை வரும்னு கணிச்சு அது என்ன பண்ணுது, தன்னுடைய வலையை அடைத்து வைக்கிறது அப்படின்றாங்க. அப்போ நம்ம இந்த நண்டுகள்கிட்டலாம் எவ்வளோ கற்றுக்கணும்னு பார்த்துங்க. பின்னாடி வரக்கூடியதை முன்னாடியே கணிச்சு வாழலைன்னா நம்ம வாழ்க்கை கஷ்டமாக அமைஞ்சிரும். அப்போ நண்டுக்கு இருக்கிற அறிவு கூட நமக்கு இல்லையா அப்படின்றத நாமளே கேள்வி கேட்டுக்கணும். இதை அழகாக எழுதுகிறார், சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குதே. தொடர்ந்து எழுதுகிறாரு, மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே. வானம்பாடி பறவைகள்லாம் அங்கும் இங்குமாக பாடி ஆடிக்கொண்டே இருக்கிறது. ஏன் இந்த வானம்பாடி பறவைகள்லாம் பாடி ஆடிட்டு இருக்கு அப்படின்னா, விரைவிலேயே பயங்கரமான மழை வரப்போகிறது, அந்த மழையினால் நமக்கு நன்மை வரப்போகிறதுன்ட்டு இந்த வானம்பாடி பறவைகள்லாம் என்ன பண்ணுதான், ஆடி பாடுதான். ஏன் அதனால் அதுக்கு என்ன பயன்னா, அந்த வானம்பாடி பறவைகள் மழை அருந்தக்கூடியது. அப்போ அந்த மழை நீரை அருந்தக்கூடிய வானம்பாடி பறவைகளுக்கு மழை வரக்கூடிய அந்த அறிகுறி மகிழ்ச்சியை தருகிறது. அது என்ன பண்ணுதான், பாடுது ஆடுது அப்படின்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாடலாகத்தான் இது அமைஞ்சிருக்கு. முழுக்க முழுக்க கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், மழை வரக்கூடிய அறிகுறிகள் என்ன அப்படின்றத ஒரு அறிகுறியை நம்முடைய வானிலை ஆய்வு மையம் சொல்லலாம். ஆனால் இத்தனை அறிகுறிகளை நம்முடைய பண்டைய தமிழர்கள் தான் சொல்லியிருக்காங்க. எதுவுமே செலவே கிடையாது, எந்த கருவிகளும் வாங்கி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, இதுக்கு பொறுமை காத்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒன்று இல்லைன்னா இன்னொன்று, இன்னொன்று இல்லைன்னா இன்னொன்று, பலவிதமான அறிகுறிகளை வச்சுட்டு தான் சொல்கிறாங்க மழை வரப்போகுது அப்படின்ட்டு. அப்படி முதல்ல பார்க்கக்கூடிய அறிகுறி மேற்கு பக்கமும் தெற்கு பக்கமுமாக மின்னல் மின்னுது. அது மட்டும் இல்லாமல் கொம்பு என்கிற வாத்திய கருவியிலிருந்து வரக்கூடிய இசை சத்தம் போல பயங்கரமாக இந்த காற்றினுடைய சத்தம் 2 நாட்களாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கேணி என்று சொல்லக்கூடிய அந்த கிணற்றின் ஓரமாக, குளங்களின் ஓரமாக வாழக்கூடிய அந்த தவளைகள்லாம் என்ன பண்ணுது, தன்னுடைய இணையை கூப்பிடுவதாக சத்தமிடுவதாக இந்த காலநிலை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சேற்றில் வாழக்கூடிய நண்டுகள், வலை தோண்டி வாழக்கூடிய நண்டுகள் தன்னுடைய வலையை மூடி உள்ளே பாதுகாப்பாக இருக்கிறதுக்கான முயற்சிகளை அது எடுத்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் வானம்பாடி பறவைகள்லாம் ஆடி பாடி மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா பயங்கரமான மழை வரப்போகுது அப்படின்றத காட்டுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த பாடலை எப்படி முடிக்கிறாங்க அப்படின்னா, போற்று திருமால் அழகருக்கு ஏற்றமாம் பண்ணை சேரி புள்ளி பள்ளர் ஆடிப்பாடி துள்ளி கொள்வோமே அப்படின்றாங்க. அதாவது எல்லோருக்கும் பிடித்த ஒரு கடவுள் பார்த்திங்கன்னா திருமால் அழகர். அப்படிப்பட்ட அந்த அழகரை பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. ஆனால் அழகருக்கு யாரை பிடிக்கும் தெரியுமா? நம்மளை தான். அதாவது பள்ளர் இனத்தை, உழவர்கள் இனத்தை தான் ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட நம்முடைய இனத்தை சார்ந்த எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து மழையை ஆடி பாடி வரவேற்போம் வாருங்கள் அப்படின்னு இந்த பாட்டு முடியுது. நண்பர்களே, நாமும் மாமழை போற்றுவோம், மாமழை போற்றுவோம். இந்த பாடலுக்கான விளக்கம் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருந்தது அப்படின்னா, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் இருக்குது, போய் எல்லாத்தையும் பாருங்கள். இந்த பள்ளு என்கிற இலக்கியம் பற்றி விரிவான தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இன்னொரு வீடியோவை நான் போடுறேன். அதனுடைய லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.